ஓம் நம சிவாய. கடந்த சில வீடியோக்களில் திசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துட்டு வர்றோம். அதனுடைய சுருக்கத்தை ஒரு நிமிஷத்தில் இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன். தசா புத்தி பலன் எடுக்கிறதுக்கு நான் படித்த விதத்தில் மூணு லெவல் இருக்குது. அதில் முதல் லெவல் மட்டும் இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டு வர்றோம். அந்த முதல் லெவலில் நான்கு மெத்தேடில் தசா புத்தி பலன் எடுக்கிறத நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதில் ஏற்கனவே மூணு முறையை பற்றி பார்த்து முடிச்சிட்டோம். முதல் முறை, ஒரு தசையோ புத்தியோ நடக்குது அப்படின்னா தசா புத்திநாதர்கள் அமர்ந்த வீட்டின் மூலமாக பலனை கொடுப்பாங்க, அல்லது அமர்ந்த நட்சத்திரத்தின் மூலமாக பலனை தருவாங்க. இது ஒரு மெத்தேடு. ரெண்டாவது, தசாநாதன் புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து மூணாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் அதன் மூலமாக கெடுபலனை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தோம். மூன்றாவது மெத்தேடு என்னன்னா, திசாநாதனோ புத்திநாதனோ அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து ரெண்டாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் அது ஒரு விதமான பலனை கொடுக்கும்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் நான்காவது மெத்தேடாக இருக்கிறத பார்ப்போம். தசாநாதர்கள் அல்லது புத்திநாதர்கள் அமர்ந்த நட்சத்திர பாதத்தில் வேற ஏதாவது கிரகம் இருந்தால் அது ஒரு விதமான பலனை கொடுக்குது. அது தொடர்பாக இந்த வீடியோவில் இருந்து ஆறு வீடியோவில் என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது ஒரு ஆணோட ஜாதகம். இவர் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. இந்த ஜாதகருக்கு ஒன்பது வயசு இருக்கும் பொழுது செவ்வாய் திசை நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் குரு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த குரு புத்தி காலத்தில் இவருக்கு கை உடைஞ்சது. அதுபோல் அடுத்த திசையான ராகு திசை குரு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஜாண்டிஸ் வந்துச்சு. அது எப்படி குரு புத்தியில் கை உடையுது, அடுத்த திசையினுடைய குரு புத்தியில் ஜாண்டிஸ் வருது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். ஸ்க்ரீனில் பாருங்கள். ஜாதகர் பிறந்தது கன்னி லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம். பக்கத்தில் கிரக சாரத்தை பாருங்க. குரு பகவான் ஆயில்யம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்குது. மேலே பாருங்க, புதன் கிரகம் ஆயில்யம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்குது. இது போல திசையோ புத்தியோ நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது திசாநாதனோடு அல்லது புத்திநாதனோடு அவர்கள் அமர்ந்த நட்சத்திர பாதத்தில் வேற ஒரு கிரகம் இருந்தால் அமர்ந்த கிரகத்திற்கு துன்பத்தை கொடுக்குது. மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஜாதகத்தில் ஜாதகருக்கு ஒன்பது வயசு நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது குரு புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. குரு அமர்ந்த நட்சத்திரம் ஆயில்யம் ஒன்றாம் பாதம். அதே ஆயில்யம் ஒன்றாம் பாதத்தில் புதன் பகவான் இருக்கு. இந்த ஜாதகத்தில் புதன் லக்னாதிபதி மற்றும் பத்தாம் வீட்டு அதிபதி. ஒரு திசையோ புத்தியோ நடக்கும்போது இது போல ஒரே நட்சத்திர பாதத்தில் இரண்டு கிரகங்கள் இருந்தால் அந்த இரண்டாவது கிரகம், அதாவது திசாநாதனோடு இருந்த கிரகம் அல்லது புத்திநாதனோடு இருந்த கிரகம் எந்த வீட்டிற்கு அதிபதியோ அந்த வீட்டிற்கு துன்பத்தை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் கான்செப்ட். சரி, அதன் பிறகு ராகு திசை வருது. அந்த ராகு திசையில் மீண்டும் இந்த குரு புத்தி வரும். அந்த குரு புத்தி காலத்தில் ஜாதகருக்கு ஜாண்டிஸ் அப்படிங்கிற காமால நோய் வந்து சரியாயிருக்கு. இது போல யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் திசாநாதன் அல்லது புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திர பாதம் எதுவோ அதே நட்சத்திர பாதத்தில் வேறொரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் ஜாதகருக்கு எந்த வீட்டிற்கு உரியதோ அந்த வீட்டிற்கு துன்பம் நேரும் அப்படிங்கிறத நீங்கள் அடிப்படையை புரிஞ்சுக்குங்க. இது போல் அடுத்த வீடியோவில் வேறொரு உதாரணத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.